எஸ்
சார் வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் எ ர் ஸ்ரீனிவாசன்.
என்ன சார் நீங்கள் ஆக்டர் ஏஆர்எஸ் தானே?
இங்கே டாக்டர் பாலமுரளி.
நான் தான் sir. Please come.
Thank you.
சொல்லுங்க சார், என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
எனக்கு மிஸ்டர் கண்ணப்பன் ஒருத்தரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்.
கண்ணப்பனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியணும்?
கண்ணப்பன் உங்ககிட்ட பேஷண்ட்டாக இருந்தது உண்மை தானே?
உண்மைதான் சார்.
அப்படின்னா நான் ஃப்ராங்காகவே சொல்கிறேன். அரவிந்த்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. அவர் இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கார். அவருக்கு உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அரவிந்தோட அப்பா மனநிலை சரியில்லாமல் உங்ககிட்ட பேஷண்ட்டாக இருந்ததா அரவிந்த் வளர்ந்த ஆர்ஃபனேஜில் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதனால் அவரை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கிடைச்சா அரவிந்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குமேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
சார், கண்ணப்பன் கிட்டத்தட்ட 28 வருஷமா எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவருக்கு நான் 5-6 வருஷமாக தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்.
சரி, கண்ணப்பன் தான் அரவிந்தோட அப்பான்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்க? கண்ணப்பன் ஏதாவது சொன்னாரா?
கண்ணப்பன் எதுவும் சொல்லலை சார். இன்ஃபேக்ட் அவர் இங்கே இருந்த வரைக்கும் எதையுமே சொல்லக்கூடிய சூழ்நிலையில இல்லை சார். அவர் குணமானதுக்கு அப்புறம் தான் அரவிந்த்னு ஒரு பையன் இருக்கிற விஷயமே அவருக்கு தெரியும்.
அரவிந்த் தான் கண்ணப்பனுடைய மகன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அரவிந்தே என்கிட்ட சொன்னாரு. கண்ணப்பன் பைத்தியம் தெளிஞ்சு குணமானதுக்கு அப்புறம் அவரோட சொந்த ஊரான கும்பகோணத்துக்கு போயிருந்தாரு. அப்போ அரவிந்த் எனக்கு ஃபோன் பண்ணாரு. கண்ணப்பன் தன்னுடைய அப்பான்னும் தான் தான் அவருக்கு மகன்னு சொன்னாரு.
அதுக்கு அரவிந்த் ஏதாவது ஆதாரம் காட்டினாரா?
சார், அரவிந்தை நான் நேரில் மீட் பண்ணதே இல்லை. அவர் என்கிட்ட ஃபோனில் தான் பேசினாரு.
என்ன சார் இது, ஃபோனில் பேசினதை வச்சு கண்ணப்பன் தான் அரவிந்தோட அப்பான்னு எப்படி முடிவு பண்ணீங்க?
அதை மட்டும் வச்சு நான் முடிவு பண்ணல. அவர் சொன்ன சம்பவங்கள் கண்ணப்பன் தான் அவருடைய அப்பான்னு ப்ரூஃப் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது.
If you don't mind, Aravind உங்ககிட்ட என்ன சொன்னாருங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார், கண்ணப்பனோட ஒய்ஃபும் ஒரு தீ விபத்தில் தான் இறந்தாங்க. அதே மாதிரி அரவிந்தோட அம்மாவும் ஒரு தீ விபத்தில் தான் இறந்திருக்காங்க. இந்த ரெண்டு சம்பவங்களும் ஒரே நேரத்துல ஒரே ஊர்ல தான் நடந்திருக்கு. ஒரே சம்பவத்துல தான் ஒய்ஃபை இழந்த கண்ணப்பனும் தான் தாயை இழந்த அரவிந்தும் கண்டிப்பா அப்பனும் மகனுமா தானே இருக்க முடியும்.
டாக்டர், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா எனக்கும் அப்படித்தான் இருக்குமோன்னு தோணுது.
கண்ணப்பனுக்கு தான் மகன் இருக்கிற இடம், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெரியும். நான் தானே அரவிந்தோட கார்டையே அவர் கொடுத்தேன். ஆனா கண்ணப்பன் தன்னை பத்தி அரவிந்துக்கு எந்த விஷயமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சாரு. அதனாலதான் அவரும் அரவிந்த கான்டாக்ட் பண்ணல, எங்களையும் கான்டாக்ட் பண்ண விடல.
ஏன் டாக்டர், அதுக்கு ஏதாவது அவர் காரணங்கள் சொன்னாரா?
ரொம்ப வருஷமா மனநிலை சரியில்லாம இருந்ததுனால இப்படி ஒரு அப்பா இருந்தது அரவிந்துக்கு தெரிய வேணான்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
புரியுது டாக்டர். ஆஸ் அ ஃபாதர் அவர் அப்படி ஃபீல் பண்ணது சரிதான். பை the வே, அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சாரி சார், இது வரைக்கும் அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியாது. இனிமே தெரிஞ்சதுன்னா நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி சொல்கிறேன்.
Thank you doctor, you have been very helpful.
It's okay.
என்னோட கார்டு. ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எதாவது கிடச்சதுன்னா என்னை இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Oh sure sir.
Okay.
Okay, welcome sir.
தக்காளி எவ்வளோப்பா கிலோ?
கிலோ 22 ரூபா.
ஐயோ, 22 ரூபாவா?
ஏம்மா, நாங்கள் என்ன வேணும்னா சொல்கிறோம்? கோயம்பேடு மார்க்கெட்லேயே அந்த விலை தான்மா. ஒரு கிலோ போட்டுமா?
வேணாம் வேணாம், அரை கிலோ போதும். கருவேப்பிலை எடுத்துக்கிறேன்.
அது சரிம்மா, கல்யாண சாப்பாடு எப்போம்மா போட போகிறீங்க?
நீ காய்கறி விற்கிற விலையில நான் கல்யாணம் பண்ண அவ்வளோதான். பட்ஜெட்ல பாதி அதுக்கே போயிடும்.
என்னைக்கு கல்யாணம் சொல்லுங்கம்மா, எல்லா காய்கறிகளும் உங்களுக்கு பாதி விலைக்கு கொண்டாந்து போட்டுறேன்.
நீ பாதி விலையில குடுக்கறங்கிறதுக்காக நான் உடனே கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அதுக்கெல்லாம் நேரம் காலம்லாம் வரணும்.
வரும்மா, வரும், கண்டிப்பாக வரும். அங்கே ஒரு பழம் கீழே விழுந்துச்சு, எடுத்துக்கங்க.
கீரை ஒரு கட்டு கொடு.
தரேம்மா,
கண்ணப்பா,
இந்தாங்க.
எவ்வளோ ஆச்சு?
இதான் ரங்கநாதன் வீடு.
32 ரூபா ஆச்சுமா.
30 ரூபா வச்சுக்கோங்க, சரியா இருக்கும்.
இந்த வீடா?
என்னம்மா 2 ரூபாய் பிடிச்சிட்டிங்களே. கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு.
வெயிட் பண்ணுங்க, வந்துடுறோம்.
அம்மா கத்திரிக்காய், கத்திரிக்காய் சரிங்க சார். கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு.
நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி உங்களை நான் அரவிந்த் சார் வீட்ல பார்த்ததே இல்லையே. நீங்க அரவிந்த் சாரோட ரிலேட்டிவா?
ஆ
சார், நீங்க அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ் தானே? ஒரு முறை அரவிந்த் சார் வீட்ல உங்களை நான் பார்த்திருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆ
நீங்க என்ன சார் இங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இங்கே இருக்காரு. நீங்க எங்க இங்க?
இதான் சார் எங்க வீடு.
இந்த வீடு உங்க வீடா?
ஆமா, அவர் எங்க அப்பா தான்.
அப்போ ரங்கநாதன்?
ஓ, அவரை தான் பார்க்க வந்திருக்கீங்களா? வாங்க சார், வாங்க வாங்க சார், வாங்க. அப்பா உள்ளதான் இருக்காரு, வாங்க.
ஆ.
வாங்க வாங்க, உட்காருங்க. அம்மா, அப்பாவை பார்க்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க, காஃபி கொண்டு வா.
சரிம்மா.
அப்பா மேலதான் இருக்காரு, கொஞ்சம் இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ,
அப்பா, அப்பா கொஞ்சம் சீக்கிரம் கீழே வாங்களேன், உங்களை பார்க்க ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
யாருமா?
அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ்ஸ்பா.
ஓ, அரவிந்தோட ரிலேஷன்ஸா? பரவாயில்லையே, கல்யாண விஷயத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான். சரி, நீ போய் அவளுக்கு காஃபி கொடு, நான் அதை வந்துட்டே இருக்கேன்.
சரிப்பா, சீக்கிரம் வாங்கோ.
ஆ ஆ.
என்னடி யாரோ ரெண்டு பேர் வந்திருக்கான்னு சொன்ன, யாரையும் காணோம்.
இங்கே தானே இருந்தாங்க, நான் கூட அவங்கள உட்கார வச்சுட்டு அப்பாவை கூட்டு வரேன்னு போனேன். சரி இருமா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம்,
என்னடி காஃபியை கையில் வச்சு நின்றுட்டு இருக்க, கொடுக்க வேண்டியது தானே?
யாராவது இருந்தா தானே கொடுக்கறதுக்கு.
யாரும் இல்லையா? வந்தவா சொல்லாம கொள்ளாம போயிட்டாளா? என்னம்மா எங்க வா?
தெரியலப்பா, உள்ளதான் உட்காந்துருந்தாங்க, திடீர்னு எங்க போனாங்கன்னே தெரியல.
அதுக்குன்னு சொல்லாம கொள்ளாமையா போயிடுவா? என்ன அவசரமோ என்னவோ, வந்து பார்த்துக்கலான்னு வந்திருப்பா. விடு. அலமேலா, டிஃபன் ரெடியா?
ரெடியா இருக்குண்ணா.
எடுத்து வை, நான் சாப்பிட்டு கிளம்பணும்.
ம்.
கண்ணப்பா, ரங்கநாதனை பார்க்காம ஏன் அவசரமா கிளம்பி வந்துட்ட?
காரணம் இருக்கு பார்த்தா. அரவிந்தும் ருக்கு லவ் பண்றாங்க. இந்த நேரத்தை நம்ம ரங்கநாதனை பார்த்தா அரவிந்த் என் மகங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சுட்டு போட்டுமே, அதனால என்ன?
இப்போ தெரியக்கூடாது பார்த்தா. அரவிந்த் தான் என் மகன் ரங்கநாதனுக்கு தெரிஞ்சா அவனை மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறதுக்கு பிரச்சனை ஆகிடும். அரவிந்துக்கும் ருக்குக்கும் கல்யாணம் ஆகணும். அரவிந்த் சந்தோஷமா இருக்கணும். அவனோட சந்தோஷத்தை எந்த விதத்திலும் நான் பாதிக்கக்கூடாது.
அப்போ ரங்கநாதனை வச்சு சுந்தரத்தை பழி வாங்குற ஐடியாவை விட்டுற போறியா?
நான் அப்படி சொல்ல பார்த்தா, எனக்கும் ரங்கநாதனுக்கும் இருக்கிற ஒரே எதிரி என் சுந்தரம். நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதி ஆயிட்டா எங்கள் பலம் இன்னும் அதிகமாயிடும். எங்கள் ரெண்டு பேரும் பார்த்து அந்த நம்பிக்கை துரோகி சுந்தரம் பயப்படணும்.
<laughs> இது கூட நல்லாதான் இருக்கு கண்ணப்பா.
பார்த்தா நாம தேடாமே ரங்கநாதன் நம்ம பக்கம் வரோன்னா என்ன அர்த்தம்?
கடவுள் என் பக்கம் இருக்கான்னு அர்த்தம். கூடிய சீக்கிரம் சுந்தரத்துக்கு சாமணி அடிக்க போறேன் பார்.
ஆக கூடிய சீக்கிரம் நடிப்பு தொழிலுக்கு முழுக்கு போட்டுட்டு டிடெக்டிவ் ஏஜென்ட்டாக மாறப்போறேன்னு சொல்லுங்க.
ஓ, அப்படி ஒரு ஆசை இருக்கா உனக்கு? நான் ஏதோ சிவனேன்னு என் வேலையை ஒழுங்காக பார்த்துட்டு இருந்தேன். என்ன அனாவசியமாக இந்த பிரச்சனையில் இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறிய? இப்போ பரியாசம் வேறு பண்ணுற. எல்லாம் என் நேரம்ப்பா.
சார், ஒரு நல்ல விஷயத்துக்கு மெனக்கிறது தப்பு இல்லை. சும்மா புலம்பாம அரவிந்த் விஷயத்தில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கு சொல்லுங்க.
அரவிந்தோட பூர்வீகம் கும்பகோணம். அவன் அப்பா பேர் கண்ணப்பன். அவருடைய ஃப்ரெண்டு சுந்தரத்தால் மனநிலை பாதிக்கப்பட்டார். ஆனால் க்யூராகி வெளியே வந்துட்டார். பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த அரவிந்த் டாக்டர்கிட்ட கண்ணப்பன் தான் தன்னுடைய அப்பான்னு சொல்லியிருக்கான். ஆனால் என்ன காரணமோ தெரியல, தன்னை பற்றின எந்த டீட்டெயில்ஸும் அரவிந்த் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு கண்ணப்பன் சொல்லியிருக்கார்.
ஏன், என்ன காரணமா?
ஏன் இப்போதானே சொன்ன என்ன காரணம் தெரியலன்னு, அப்புறம் என்ன காரணம்னு கேட்டால் என்ன அர்த்தம்? ஏதாவது கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக கேட்கக்கூடாது.
சரி சரி, மேலே சொல்லுங்க.
என்னத்தை மேலே சொல்கிறது? அந்த கண்ணப்பன் எங்கே இருக்காருங்கிறத கண்டுபிடிக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ஆஹா, அந்த கண்ணப்பனை தேடி கண்டுபிடிச்சிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருமா?
என்னையே இவ்வளோ சோகமாக கேட்குற? இந்த பிரச்சனை சால்வே ஆகக்கூடாதுன்னு ஆசைப்படுறியா?
சார், என்ன இப்படி சொல்றீங்க? நான் அரவிந்தோடைய பாஸ். எனக்கு கீழே ஒர்க் பண்றவனை ஒழுங்குபடுத்துறது என்னுடைய பொறுப்பு, கடமை இல்லையா?
இதை பாரு அன்பரசு, எப்படியாவது கண்ணப்பனை கண்டுபிடிச்சு அரவிந்த் கிருஷ்ணா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். இதை பாரு அரவிந்த், உனக்கும் குடும்பம் இருக்குது, நீ அனாதை இல்லைங்கிறத புரிய வைக்கணும். அப்போ தான் உன்னுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் போகும். அது வரைக்கும் ருக்கு அவங்ககிட்டேருந்து காப்பாற்றணும்னா தற்காலிகமாக அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுப்பா.
சார், ஒரு ஐடியா.
என்னய்யா சொல்லிய?
ஆஹா, இது சரிப்படாது. இப்படி பண்ணானே, ருக்குவை கடத்திட்டானே.
ம்,
ருக்குவை கடத்திட்டான் என்ன
நீ அந்த கம்பெனி ஜெனரல் மேனேஜரா இல்லை அடியாளா?
சொதப்பிட்டனோ?
இதில் என்ன சந்தேகம்? உன்னை போய் ஐடியா கேட்டம்பர், என் புத்தியை அடியாளை வச்சு அடிக்கணும்.
சரி சரி, இது அந்த சரி இல்லை, வேற சரி.
அதுக்கு நீ வரியா? இது வேற சரியா? அப்போ சரி, நான் சொல்கிறது கேளு. உன் கம்பெனிக்கு நார்த்தில் பிரான்ச்சஸ்லாம் இருக்க?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என் கம்பெனிக்கு நேஷன் வைட்ல பிரான்ச்சஸ் இருக்கு.
அப்போ சரி, இம்மீடியட்டாக அரவிந்த மகாராஷ்டிரா, யூபி ஏதாவது பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
சார், அவன் போவானா சார்?
ஏய்யா அதுவும் என்னையே கேட்குறியா? நீ தானேயா பாஸு? போவான், கட்டாயம் போவான். அவனுக்கு அவனோட வேலையோட வேல்யூ தெரியும். இம்மீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபருக்கு ஏற்பாடு பண்ணு.
சரி சரி சரி, அவனை மேலிடத்துல சொல்லி வேலையை விட்டு தூக்கிறேன்.
Anbarasu.
Sorry sorry sorry, tongue slip ஆயிருச்சு. அவனை வேற பிரான்ச்சுக்கு மாத்திடுறேன், ஓகேயா?
இந்தம்மா,
என்னண்ணா இது?
நீ சாப்பிட வேண்டிய மருந்து மாத்திரை.
பிரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட்ஸ் எல்லாம் அந்த வீட்லயே விட்டு வந்துட்டேனே, அப்புறம் எப்படி இதெல்லாம் வாங்கின?
டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேம்மா.
பாத்தீங்களாண்ணா உங்க மாப்பிள்ளைய? சீமந்தத்துக்கு முதல் நாள் வரைக்கும் மருந்து சாப்பிட்டியாடா செல்லம், மாத்திரை போட்டுக்கிட்டியா கண்ணுன்னு மூச்சுக்கு 300 வாட்டி கேட்டுட்டு இருப்பாரு. இப்ப வேஷம் களைஞ்சு நான் வீட்டை விட்டு வந்ததும் மருந்து மாத்திரைய கொடுத்து அனுப்ப கூட தோணல. எல்லாம் நடிப்புண்ணா. நான் தான் அந்த மனுஷனை முட்டாள்தனமா நம்பி ஏமாந்துட்டேன்.
இத்தனை நாள் நீ அவரோட வாழ்ந்தும் அவரை நீ சரியா புரிஞ்சுக்கவே இல்லையம்மா. இன்னைக்கு கார்த்தால மாப்பிள்ளை தான் நம்ம கடைக்கு வந்து இந்த மருந்து மாத்திரைலாம் கொடுத்துட்டு போனார். அது மட்டும் இல்லைம்மா, டைமுக்கு இந்த மருந்து மாத்திரைலாம் சாப்பிட சொல்லுங்க, செக்கப் அழிச்சுன்னு போங்கோ அப்படின்னு எவ்வளோ பரிவாக சொல்லிட்டு போனார் தெரியுமா?
உன்ன மாதிரி ஒரு அப்பாவிய நான் பார்த்ததே இல்லனா. உனக்கு நானே பரவாயில்ல போல இருக்கு. அவர் வந்து மருந்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போனதுக்கு காரணம் பரிவில்ல, ஓம் பொருள் என் வீட்டுல எதுக்குடிங்கிற வன்மம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா எல்லாமே தப்பாதாம்மா தெரியும்.
முன்ன எப்படியோனா இப்ப நான் கிளியரா இருக்கேன். அவர் ஏமாத்து பேர் வழிதான். சரி, நான் உன்னை கேக்குறேன், மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு போனவரு நகையும் கொடுத்துட்டு போக வேண்டியதானே? மருந்து மாத்திரையில இருந்த பரிவு இதுல எங்க காணாம போச்சான்?
கோதை, ஒன்று புரிஞ்சுக்கோ, மனுஷனுக்கு பணத்தேவை வரும்போது ஆற்றுல இருக்கிறத புரட்டி அட்ஜஸ்ட் பண்ணணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறது கேவலம்மா. அதான் மாப்பிள்ளை உரிமையோட உன்கிட்ட நகையை வாங்கியிருக்கார், இதுல என்ன தப்பு இருக்கு?
அண்ணா, மத்தவங்க கிட்ட கேக்குறது கேவலம்னா பொண்டாட்டி கிட்ட கேக்குறது மட்டும் மரியாதையா? அது மட்டும் இல்லாம அந்த நகையெல்லாம் அவரை வாங்கி போட்டாரு, அத்தனையும் நம்ம அப்பா எனக்கு கொடுத்து அனுப்பின சீரு. அதுல எப்படி நான் அவர் உரிமை கொண்டாட முடியும்?
கோதை, கல்யாணங்கிற விஷயத்தையே கேள்விக்குறியாக்கிட போற. புருஷன் பொண்டாட்டிங்கிறது லைஃப் பார்ட்னர்ஸ்மா. வாழ்க்கையில வர சுகதுக்கங்களை பங்கு போட்டுக்கிற பந்தம். இதை கூட நீ புரிஞ்சுக்கலன்னா இவ்வளோ நாள் அவரோட வாழ்க்கை நடத்தி என்னம்மா பிரயோஜனம்? கோதை, அப்பா உனக்கு கொடுத்தது உனக்கான சீர் இல்லை, உங்க ரெண்டு பேருக்கான சீர். அது உங்க ரெண்டு பேருக்கும் பொது சொத்து. வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது பயன்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த சீரு வரதட்சணை எல்லாம் கொடுக்குறா. தனக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் பெத்தவா கிட்ட போய் உதவி கேட்கறதுக்கே கூச்சப்படுவான். அந்த மாதிரி நேரத்தில் பொண்டாட்டியானவன் வலிய போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதை விட்டுட்டு என் கஷ்டம் என்னடா, உன் பணம் உன்னோடான்னு சொன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் எதுக்கு? சரி, நாளைக்கே மாப்பிள்ளை வந்து உன்னோட நகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோ. அப்போ இத்தனை நாள் நீ அவரோட வாழ்ந்த வாழ்க்கை, தாம்பத்தியம் இதெல்லாம் இல்லைன்னு ஆடுமா?
அண்ணா, அபத்தமா பேசாதீங்க.
அபத்தமான கேள்விக்கு அபத்தமான பதில் தான் கிடைக்கும். இவ்வளோ நாள் நீ மாப்பிள்ளையை தான் புரிஞ்சுக்கலன்னு நினைச்சேன், இப்போதான் புரியுது நீ வாழ்க்கையே புரிஞ்சுக்காத முட்டாள்னு.
ஓகே, நான் முட்டாள் தான். உன்னோட இந்த முட்டாளுங்கிற சர்டிபிகேட்டை நான் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறேன். இப்ப நீங்க போலாம்.
கோதை ப்ளீஸ்.
உன்னோட பிடிவாதத்தை கொஞ்சம் நீ விட்டு கொடுத்தீன்னா உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குமா?
அண்ணா, தயவு செஞ்சு என்ன தனியா விடுங்க, எனக்கு தூக்கம் வருது.
சரி தூங்கு. ஆனா உன்னோட வாழ்க்கை பறி போறதுக்கு முன்னாடி முழிச்சுக்கோ, அதான் உனக்கு நல்லது. Good night.